வணக்கம் குளிர்பானம் அருந்தே குழந்தை உயிரிழந்த சம்பவம் திருவண்ணாமலை நகர பகுதிகள் மற்றும் பேருந்து நிலையம் குளிர்பானம் காலாவதியான குளிர்பானங்களை விற்பனை செய்ய கூடாது மீறி விற்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த கனி கிளிப்பை கிராமத்தில் காவியா என்ற குழந்தை பத்து ரூபாய் மேங்கோ குளிர்பானம் குடித்து இறந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இந்த நிலையில் திருவண்ணாமலை நகர பகுதிகளில் உள்ள மத்திய பேருந்து நிலையம் காய்கறி மார்க்கெட் பகுதிகளில் உள்ள கடைகளில் குளிர்பான விற்பனை நிலையங்களிலும் மொத்த விற்பனை கடைகளிலும் இன்று உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் ராமகிருஷ்ணன் அவர்களின் உத்தரவின் பெயரில் நகரில் பல்வேறு இடங்களில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர் இந்த சோதனையில் குளிர்பானங்களின் தன்மை மற்றும் விற்கப்படும் குளிர்பானங்களின் தரம் மேலும் குளிர்பானங்கள் காலாவதியாகி அவை பொதுமக்களுக்கு விற்கப்படுகிறதா என்றும் அதிகாரிகள் ஒவ்வொரு கடைகளிலும் சென்று தீவிர சோதனையை மேற்கொண்டனர் மேலும் காலாவதியான குளிர்பானங்களை விற்பனை செய்யக்கூடாது என்றும் மீதி விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடை விற்பனையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்தியை பாருங்கள்